தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நேற்று காலை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு காவல் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹேரத் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் இரண்டு ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாம்களாக காணப்பட்டது மற்றும் விடுதலை புலிகளின் தலைவர்கள் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழி அமைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி மற்றும் ராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பதுங்கு குழியில் விடுதலை புலிகள் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதிவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க காவல்துறையினருக்கு பணித்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.